ஹலோ விவாஸ், 32 வருடத்திற்கு பிறகு சனி மகா அஷ்டமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. அதாவது பிரதோஷமானது சனிக்கிழமையில வந்தா எந்த அளவுக்கு சிறப்பு பெற்று சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றோமோ அதே போலதான் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நாளையும் நம்ம சனி மகா அஷ்டமி அப்படின்னு சொல்லி சிறப்பாக வழிபாடு செய்கின்றோம். பொதுவாகவே அஷ்டமி நாட்கள்ல பைரவரை நினைத்து நம்ம வழிபாடு செய்து கொண்டாலேயே போதுங்க, நாம நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது அப்படியே உடனடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கின்றது. இது சும்மா வாய் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேய்பிறைஅஷ்டமி நாட்கள்ல சில வழிபாட்டு முறைகளை செஞ்சு அவங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடந்து இருக்கு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லி இருந்திருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய வெற்றிலை மற்றும் மிளகு வைத்து இப்படி மட்டும் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. அதுலேயுமே குறிப்பாக சொல்லணும்னா 12 ராசிக்காரர்கள்ல இப்போது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் மூலமாக சங்கடத்தை அனுபவித்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி இந்த 3 ராசிக்காரர்களும் கட்டாயமாக இந்த ஒரு சனி அஷ்டமி நாள்ல மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வருகின்ற பட்சத்துல உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களான விரய சனி, பாத சனி மற்றும் ஜென்ம சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே இந்த 3 ராசிக்காரர்களோடு நாளைய தினத்துல எல்லோருமே பார்த்தீங்கன்னா வெற்றிலை மற்றும் 7 மிளகு, அதே போல காகத்திற்கு எள் கலந்த சாதம், இந்த 3 விஷயங்களையும் முறைப்படி செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி எல்லா விதமான நன்மைகளுமே நடக்க ஆரம்பிக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும், தொழிலில் வெற்றியானது ஏற்படும், நீங்க நினைச்ச காரியமானது வீடுகளில் சுபமாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடியுங்க. இப்படி பல நன்மைகளானது நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமிக்க நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் எப்போது நம்ம வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செஞ்சால் சரியாக இருக்கும், அதோடு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை எப்போது வைத்துட்டு வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 23/11/2024 சனிக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமியானது வந்து சனி மகா அஷ்டமியாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் சரியாக மாலை நேரம் 6 to 6:30 மணி வரையிலான இந்த 30 நிமிஷத்துல தான் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி எளிமையாக இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்முடைய தலையெழுத்தையே நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள போகிறோம் என்றே சொல்லலாங்க. காகத்திற்கு நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உணவை சமைக்க வேண்டுங்க. அதாவது எச்சுப்படாமல் உணவை சமைக்க வேண்டும். நீங்கள் நாளைய தினத்துல எந்த உணவுகளை வேண்டும் என்றாலும் சமைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளாக மட்டும்தான் இருக்கணும், அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் வந்து எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஃபன் செய்யலாம். அதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாதத்தையும் வடித்து எடுத்துருங்க.
அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா அதோடு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை கலந்து அந்த சாதத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு வச்சிடுங்க. உங்கள் வீட்டில் மகர ராசி, கும்பராசி, மீனராசி இந்த 3 ராசிக்காரர்களில் யாராவது இருந்தால் அவங்களுடைய கைகளால் இந்த சாதத்தை கொண்டு போய் காகத்திற்கு வைக்க சொல்லுங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. இனி வருகின்ற நாட்களில் நல்லதானது அதிகமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் இந்த 3 ராசிக்காரர்கள் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுடைய கையால் நீங்கள் வைக்கலாங்க. நீங்கள் காகத்திற்கு சாதம் வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட வேண்டுங்க. இப்படி செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் என்னவெல்லாம் செய்வீங்களோ அதையெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. பிறகு மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணி அளவில் தான் பார்த்தீங்கன்னா எளிமையான பூஜைகளை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வர வேண்டுங்க. அதற்கு சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இல்லைங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிவனுடைய படத்தை கூட எடுத்து வைத்து வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஏனென்றால் சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் முதன்மையான ஒன்றாகத்தான் இந்த பைரவ மூர்த்தி அம்சமானது இருக்குங்க. ஸோ அதனால சிவனை கூட நீங்கள் எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படமானது பூஜை அறையில் இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. ஏன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படம் இருக்கின்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீட்டில் எப்படி லக்ஷ்மியுடைய ஃபோட்டோ இருக்கணும், அதே போல் குபேரருடைய சிலை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படமும் வீட்டில் இருப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா விசேஷமானதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த படம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா அடுத்த முறை தேய்பிறைஅஷ்டமி வருவதற்கு உள்ளாகவே இந்த ஒரு திருப்படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, ரொம்பவே நல்லது, சுபிட்சமானது உண்டாகும். இந்த பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கே இதனுடைய மாற்றங்களும் இதனுடைய மகத்துவமும் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து நீங்களே போய் பார்த்தீங்கன்னா பைரவருடைய திருப்படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பீங்க அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே எனக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு நான் சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜையின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் இந்த பூஜையை பற்றி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் சொல்லி அவங்களுமே செஞ்சு பார்த்து இதனுடைய முழுமையான பலனை அனுபவித்து அவங்களுடைய ஃபீட்பேக்கையுமே கூட எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் நம்பிக்கையோடு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொல்கிறேங்க. சரிங்க, சரியாக 6 மணிக்கு பைரவருடைய திருப்படத்தை வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தா மாலையாக கட்டி போட்டுருங்க. எந்த மலர்கள் கிடைத்தாலும் அதை நீங்கள் மாலையாக கட்டி பைரவருக்கு போட்டு விடுங்க. பிறகு ஒரு சின்னதாக தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா கிளியாத ஒரு நல்ல வெற்றிலையை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா மிளகு இருக்கு இல்லையா, 7 மிளகை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 7 மிளகையுமே அந்த வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வரணும். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மிளகை அந்த வெற்றிலையில் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு மந்திரத்தை உச்சரித்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் நீங்கணுமோ அதையும் நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, என்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிளகை எடுத்து அந்த வெற்றிலையில வச்சிருங்க. அதே போல் அடுத்தடுத்த மிளகை பார்த்தீங்கன்னா இப்படி 7 மிளகையுமே பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து உச்சரித்து உங்களுடைய கஷ்டங்கள் எதுவோ அதையும் நீங்கள் ஒவ்வொன்றாக சொல்லி அந்த 7 மிளகையும் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக வச்சுட்டு வாங்க. இந்த ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவா போற்றி அப்படிங்கிற திருமந்திரம் உங்களுக்கு உச்சரிப்பதற்கு கஷ்டமாக இருந்தால் ஓம் கால பைரவா போற்றி, ரொம்ப சிம்பிள், ஓம் கால பைரவா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கூட நீங்கள் உச்சரித்து கொண்டு ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா அந்த மிளகை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எதுவோ பிரச்சனைகள் எதுவோ உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணுமோ அதையும் நீங்கள் மனதார சொல்லி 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 நீங்கள் இப்படி இந்த மிளகை நீங்கள் வச்சுட்டு வாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பைரவருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. இது போன்ற சனி மகா அஷ்டமி நாளன்று பார்த்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா கும்பராசி, மகர ராசி, மீனராசி நேயர்கள் வந்து இது போன்ற தீபத்தை ஏற்றி வைக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு சனி நாள் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. எப்பேற்பட்ட கிரக தோஷ பாதிப்புகள் இருந்தாலுமே அந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும். அந்த தோஷங்களின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருங்க. உங்கள் வீட்டில் இந்த 3 ராசிக்காரர்கள் இல்லைன்னா மற்ற யாராக இருந்தாலும் ஏற்றி வைக்கலாம். ஆனால் இந்த 3 ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மறக்காம அவங்க கைகளால் ஏற்றி வைக்க சொல்லுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நாளைய அபூர்வமான நாளை தவற வச்சாதீங்க. நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாங்க. சரிங்க, இந்த வெற்றிலையில் இந்த மிளகு வச்சோம் இல்லையா, இதை என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்படியே பூஜை அறையில் அந்த பைரவருக்கு முன்பாக அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு மணி நேரம் கழித்து, அதாவது ஒரு 7 மணி இல்லைனா வந்து 8 மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை எடுத்து அதுக்குள்ளே இருக்கின்ற மிளகு அப்படியே வச்சு நீங்கள் பொட்டலமாக கட்டி அதை நீங்கள் பூஜை அறையில் அப்படியே வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல், அதாவது நீங்கள் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்த உடனேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வெற்றிலையும் மிளகையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுருங்க. அதாவது
ஏதாவது நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கிணற்றுல இது மாதிரியான இடங்களில் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க.
மீண்டும் இதே போன்ற பூஜையை பார்த்தீங்கன்னா அடுத்த முறை தேய்பிறைஅஷ்டமி நாளில் செஞ்சுட்டு வரலாங்க. தேடினாலும் கிடைக்காத ஒரு அபூர்வமான சனி மகா அஷ்டமியாக அமைஞ்சிருக்கிறதன் காரணத்தால் மறக்காம இந்த பூஜையை நாளைய தினத்துல இருந்து உங்களுடைய வீடுகளில் ஆரம்பித்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இதற்கேற்ப பலனானது கிடைக்கும். குறிப்பாக நாளைய தினத்துல அந்த 3 ராசிக்காரர்கள் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும்.
அதாவது சனியின் குரு பைரவர் என்பதால பைரவரை வழிபாடு செய்வதால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீரும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.